எல்லாருக்கும் என்னென்ன வெளிப்பாடுகளோ அத்தனைக்கும் அவர் தான் ஆரிஜின் மூலமா இருக்கிறார். அங்க இருந்துதான் எல்லாம் வருது. இப்போ அப்படி எல்லாம் வந்தா கூட அந்த சங்கிலி தொடர் விடுபடாம தன்னுடைய கனெக்ஷன்லயே இருக்கணும் அப்படின்னு பகவானுக்கு விருப்பம் இருக்கு. ஆனா வெளியே வந்தாச்சுன்னா இப்படி சில பேர் வீட்டுல இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க, வெளியே போயாச்சுன்னா அப்புறம் வீடே மறக்கிற அளவுக்கு வெளியே நிறைய அட்ராக்ஷன் இருக்கும். அது மாதிரி ஒரு வசீகரத்தால ஆரிஜின் அந்த மூலம் வந்து மறந்து, எப்பவுமே ஒரு ஒரு சப்ஜெக்ட் மறந்துருச்சு அப்படின்னா அப்போ அந்த சப்ஜெக்ட் இடத்துல வேற ஒண்ணு வந்து உட்கார்ந்து, அப்போ அந்த நான் தான் இதே சிம்மாசனத்துல இருந்து கைட் பண்றேன்னு கிருஷ்ணர் சொல்லும் போது நமக்கு மறதி வரும்போது அப்போ கிருஷ்ணர் தவிர்த்து அந்த நான்கிற நமக்குள்ள இருக்கிற உணவை கொண்டு ஒரு கைடன்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. அது மாதிரி போயிருக்கு. அததான் வந்து உண்மையான பார்வை இல்லாத இதை உபனிஷத்து வந்து கண் தெரியாதவன் கண் இன்னொரு கண் தெரியாதவனுக்கு எப்படி வழிகாட்ட முடியும், ரெண்டும் குருட்டு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல தன்னுணர்வு, அடுத்து இறை உணர்வு. அதுகளில் யார் வந்து ஆஹ் உயர்ந்து இருக்கிறாங்களோ பரிப்பிரஷ்னேன சேவையா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. சேவை அவங்க சேவை பண்ணிட்டு ஆஹ் பிரணிபாதேன அப்படின்னா அவருடைய பாத பாத வேற எதுவும் சிந்தையில கொள்ளாம ஆஹ் எப்படி முன்ன நிலம் எழுதி வைக்கிறப்பது நிலமும் நிலமும் வாசனையும் உள்பட அப்படின்னு அந்த காலத்துல வரல் போட்டு எழுதுவாங்க. நிலத்துக்கு வாசனை அதுக்குள்ள மாத்திரை, தன்மாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஆஹ் நீருக்கு குளுமை, நெருப்புக்கு உஷ்ணம், இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு இருக்கிற மாதிரி நிலத்துக்கு வந்து வாசனை இருக்கு. அந்த நிலமும் மனமும் உள்பட அப்படின்னு பத்திரம் எழுதுவாங்க. அது மாதிரி நமக்கு நமக்கு வந்து ஆஹ் கிருஷ்ணரோட ஒப்பு கொடுத்தாச்சு. அந்த விஷயத்தை வந்து பூர்த்தி செய்ய இறைவனுடைய உள்ளாற்றலான கிருபாசக்தி அப்படின்னு சொல்லப்படுகிற ஆஹ் ராதான்னு சொல்லலாம். இல்ல அவங்களே வந்து உலகத்துல வந்து குருவா வர்றாங்க. குருவா வந்துட்டு அவங்க பகவான் பாதத்துல கெட அப்படின்னு சொல்லி போதிக்கிறாங்க. அவங்களுக்கு வேற எதுவும் ஆசை கிடையாது, எதையாவது சம்பாதிக்கணும், பேர் புகழ் அடையணும் அப்படின்லாம் இல்லை. பகவான்கிட்ட ஜீவர்களை கொண்டு ஒப்படைக்கணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் அவங்க. ராமாயணத்துல கூட Sita Sita Devi மடியில வந்து ராமபிரான் தலை வச்சு படுத்து அவங்க வனத்துல இருக்கிற போது, அப்படி படுத்திருக்கிற போது இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் பேர், அவன் வந்து என்ன பண்ணுவான், ஆஹ் சீதையை வந்து கொத்துறான்.
Ram Hare Krishna Hare Krishna Krishna Hare Hare Ram Hare.
அவனுக்கு அசுர சகவாசம் ஜாஸ்தி. தேவர்கள் அசுரர்கள் ஒரே ஏரியாவில தான் இருக்கிறாங்க.
அப்போ அவங்களுடைய மார்புல கொத்துனதும் ரத்தம் வருது. திரும்ப திரும்ப கொத்த வாரான். இவங்களால ஆஹ் தடுக்க கத்தவும் முடியாது, அசையவும் முடியாது, அந்த மாதிரி நிலைமை. ஏன்னா ராமபிரான் தூங்குறாரு, முழிச்சிடக்கூடாதுன்னு இவங்க அவன் கொத்துறதை தாங்கிக்கிடுறாங்க. அப்போ ரத்தம் வடிஞ்சு ராமர் முகத்துல சொட்டும் போதுதான் அவர் முழிக்கிறார். முழிச்சதும் உடனே ஆஹ் அவருக்கு கோபத்துல படக்குன்னு ஒரு புல்ல பிடுங்கி அதுல பிரம்மாஸ்திரமா ஏவுறார். அந்த அசுரனை கொல்றது, காக்காவை காக்கா வடிவத்துல அவன் வந்திருந்தான், அவனை கொல்றதுக்கு ஏவுறாரு. அப்போ சீதாவுக்கு அது வருத்தமா இருக்கு, அவன் தெரியாம பண்றான், அவனை நாமளும் அதே மாதிரி செய்யவா அப்படின்ட்டு அவங்க பரிதாபப்படுறாங்க. அவனை வந்து கொன்றாதீங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க. அப்போ ஆனா அவருக்கு கோபம் தணியல. இவங்களுடைய பார்வை வந்து அவங்க அவருடைய கோபத்தை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைக்குது. அவன் உடனே அந்த அஸ்திரத்துக்கு பயந்து, உயிருக்கு பயந்து பொத்துன்னு வந்து சீதையுடைய காலில் தான் விழுந்தான். அவன் விழுந்திருக்கிறான். சீதாவை ஒட்டி தான் ராமபிரான் இருக்கிறார். கீழே விழுந்து கிடக்கும் போது சரணாகதி பண்ற மாதிரி ரெண்டு காலை நீட்டி ரெண்டு கையை விரிச்சு தலைய பாதத்தை நோக்கி வச்சு அப்படி கிடக்குறான். சீதா என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய மெல்லிய கரங்களால அந்த காக்காவுடைய மண்டைய ராமர் பாதத்தை நோக்கி திருப்பி போட்டாங்க. திருப்பி போட்டதும் ராமர் வந்து புரிஞ்சுக்கிட்டார், இவன் வந்து கருணை காட்டுறா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த அஸ்திரம் அவனுடைய உயிரை எடுக்க வேண்டாம், சரி வீரன் வந்து எய்த எடுத்த ஆயுதம் வீணா வைக்க கூடாது, அவனுடைய ஒரு கண்ணை மட்டும் போக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணை எடுக்கிற மாதிரி பண்ணிடுறாரு. அதனால காகங்களுக்கு ஒரு அந்த வம்சாவளிக்கே ஒரு கண் வேலை செய்யாது. அதனால அது வந்து சைடாவே பாக்குது. செல்போன் இதுலலாம் வந்து ஒரு கண் தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அசுரத்தனம் அதுல இருக்கும். அதுல சீதையுடைய கிருபா கடாட்சம் அதுல பட்டுச்சுன்னா நமக்கு ராமருடைய திருவடி கிடைக்கும். அவங்க வந்து அந்த தலையை திருப்பி போடணும் எடுத்து. நம்ம தலை இந்த பக்கமா ஒரே முகமா இருக்கு, இதை தூக்கி பகவான் பாதத்துல திருப்பி போட்டாங்கன்னா நமக்கு அந்த உயர்வு கிடைக்கும். சரணாகதம், அது கிருபா சக்திங்கிறது கடவுள் பாதங்கள்ல கொண்டு நம்மளை சேர்க்கணும். அதை வச்சுதான் பெரிய பெரிய சா மகான்களுக்கு ரூபகோஸ்வாமி, மாதவேந்திர பூரி பாதா, ஆஹ் இந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாக்கூர் அவங்களுக்கெல்லாம் பிரபு பாதா, பிரபுனா மகாபிரபு, அதாவது மகாபிரபு சைதன்யர் இல்லாட்டி கிருஷ்ணர், அவங்க பாதத்துல ஜீவனை கொண்டு ஒப்படைக்கிறாங்க, பாதங்கள்ல சேர்க்கிறாங்க. பிரபுபாதானா அதான் அர்த்தம். ஒருத்தர் அந்த பாதத்துல ஒரு ஜீவனை கொண்டு ஒப்படைக்கிறதுலே குறியா இருக்கிறாருன்னா அவர் இதயத்துல கண்டிப்பா அந்த பாதம் மட்டும்தான் இருக்குன்னார்.
ஆனா ஸ்ரீ சம்பிரதாயத்திலையும் சடாரி வைக்கிறாங்க. இது வந்து குரு பாதம், நம்மாழ்வார் அந்த பாத நினப்பாகவே இருக்கிறவங்கள பிரபு பாதா அப்படிங்கிறாங்க. அந்த பாதத்துல கொண்டு ஆத்மாக்களை சேர்க்கிறாங்க. இது மாதிரி இறைவனுடைய கிருபா சக்தி தான் இறைவி, அவங்களுடைய கிருபா சக்தி தான் குரு. ஆஹ் ராதையை பிரதிநிதிக்கிறவங்க நம்ம சம்பிரதாயத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற சம்பிரதாயங்களை குருங்கிறவர் வந்து பலராமரை பிரதிநிதிக்கிறாங்க. ஆஹ் நமக்கு குரு தத்துவம் அப்படிங்கிற போது பலராம் தான். ஆனா சேவா தத்துவம்னு பார்க்கிற போது ராதை அங்க முன்னாடி நிக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா.